Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம முக்கியமான ஆக்ஷன் வேர்ட்ஸை எப்படி ஹிந்தியில் சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாமா? கானா சாப்பிடு, பீனா குடி, சல்னா நடைபோடு, தௌட்னா ஓடு, சோனா தூங்கு, உட்னா எழுந்திரு, பட்னா படி, லிக்னா எழுது, போல்னா பேசு, சுன்னா கேள், தேக்னா பாரு, கேள்னா விளையாடு, நாச்னா டான்ஸ் ஆடு, பக்காட்னா பிடி, தேனா கொடு, லேனா எடு, பைட்னா உட்கார், கானா பனானா சமையல் பண்ணு, முஸ்குரானா சிரி, ரோனா அழு, சோச்னா யோசி, பூச்னா கேள்வி கேளு, ஹன்ஸ்னா சிரி, பக்கானா அதுவும் சாப்பாடு சமைக்கிறது தான், திக்கானா காட்டு, சீக்னா கற்றுக்கொள், சிக்கானா கற்றுக்கொண்டதை சொல்லிக் கொடு, கரீத்னா வாங்கு, பேச்னா விற்றல், சமஜ்னா புரிந்து கொள்.